Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை நபர்களை நீ புரிந்து வைத்ததை விட உன்னை நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும். இதனால் வரை உன்னை நீ புரிந்து கொள்ளவில்லை என்று தான் நான் சொல்வேன். உன்னை பற்றியும் நீ புரிந்து கொள்ளவில்லை, உன் துணையை பற்றியும் நீ புரிந்து கொள்ளவில்லை. புரிந்து இருந்தால் இந்த அளவுக்கு இருவரும் பிரிந்து வாழ்ந்திருக்க மாட்டீர்களே. ஒரு வாழ்க்கையில் புரிதல் என்பது எத்தனை அவசியமானது ஒன்று தெரியுமா? வசதி வாய்ப்புகளை விட, தேவைகளை விட அந்த இடத்தில் அன்பு மட்டும் இருந்தால் அந்த உறவு எவராலும் பிரிக்க முடியாது. ஆனால் உன்னுடைய உறவு இப்போது பிரிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நீ உன் துணையை பற்றியும் உன் துணையின் மனதை பற்றியும் அறிந்து கொள்ளவில்லை என்பது இங்கே அழுத்தம் திருத்தமாக தெரிகிறது. புரிதல் என்பது எங்கே அவசியமாக ஒன்றாகும். இப்போது இந்த நேரத்தில் உன்னை பற்றிய உன் துணைக்கும் உன் துணையை பற்றிய உனக்கும் மனதில் இருப்பதை வெளிப்படையாய் நான் சொல்லப் போகிறேன். நான் சொல்வது கவனமாக ஒரு முறை கேட்டு வைத்துக்கொள். ஏதோ ஒரு காரணத்தினால் பிறர் நினைத்தது உங்கள் வாழ்வில் நடந்துவிட்டது. இப்படி நடந்திருக்க கூடாது என்றாலும் நேரமும் காலமும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் வேலையை செய்து அப்படி இருக்கும் நேரத்தில்தான் விதி அதனின் வேலையை செய்து விடுகிறது. உன் துணையின் மனதில் இப்போது இருக்கும் எண்ணம் என்ன தெரியுமா? எப்படி நான் என் துணையை பிரிந்தேன், எதன் மூலமாக காரணங்கள் வந்துவிட்டது, என்ன சொன்னாலும் நான் இந்த நிலைக்கு வந்திருக்க கூடாது, யாருடைய பேச்சையும் என் வாழ்க்கையை கொடுத்திருக்க கூடாது என்று ஒவ்வொரு நிமிடமும் துடித்து கொண்டு தான் இருக்கிறார். வெளியில் காட்டாமல் வேண்டுமென்றால் இருந்து விடலாம், ஆனால் மனதுக்குள் வேதனையை நான் அறிவேன் அல்லவா? அப்படி அறிந்த உண்மைதான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை தவறுகள் செய்து இருந்தாலும் என் துணை எனக்கு வேண்டும் என்று நீ இருக்கிறாய் அல்லவா? உண்மைதானே. உன் துணையின் மீது உயிரை வைத்துக்கொண்டு என்று துணையோடு ஒன்று சேர்வேன் என்று கவலையோடு நீ காத்திருப்பது போலத்தான் உன் துணையும் அங்கே காத்திருக்கிறார். இருவருக்குமே அன்பும் பாசமும் இருந்தால் வெளி உலகத்திற்காக ஒருவருக்கு ஒருவர் இப்படி விட்டு கொடுப்பது, நடித்து பாசம் இல்லாதது போல பிரிந்து இருப்பது நல்லதல்ல. உன் மனதிலே இருக்கும் கசப்பான எண்ணங்களை கலைத்துவிட்டு தயாராக இரு. உன் சாயப்பா நான் சூழ்நிலை சரி செய்து உன் துணையோடு உன்னை கொண்டு வந்து சேர்க்கிறேன். விரைவில் நல்ல காலம் பிறக்கும். மன நிம்மதியோடு இரு, நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கைக்கு நல்ல காலம் வரும் என்று உன் சாயப்பா நான் சத்தியம் செய்து சொல்கிறேன். அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.